அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நம்பினோர்க்கு நலம் தரும் நவநீதன் மருமகனே, நம்பினோர்க்கு நலம் தரும் நவநீதன் மருமகனே, நந்தி வாகனத்தில் வரும் சிவனாரின் திருமகனே, நந்தி வாகனத்தில் வரும் சிவனாரின் திருமகனே, நம்பினோர்க்கு நலம் தரும் நவநீதன் மருமகனே. தும்பிக்கையானே துரத்து எங்கள் துயரத்தை, துணைவா உன் தயவாலே எட்டுவோம் புகழ் உயரத்தை. தும்பிக்கையானே துரத்து எங்கள் துயரத்தை, துணைவா உன் தயவாலே எட்டுவோம் புகழ் உயரத்தை, துணைவா உன் தயவாலே எட்டுவோம் புகழ் உயரத்தை. நம்பினோர்க்கு நலம் தரும் நவநீதன் மருமகனே, நந்தி வாகனத்தில் வரும் சிவனாரின் திருமகனே. கும்பிடுவோர்க்கு கூட்டுவாய் குதூகலம், கும்பிடுவோர்க்கு கூட்டுவாய் குதூகலம், குமரனின் தமையன் உன்னால் தழைக்கும் எங்கள் குலம், குமரனின் தமையன் உன்னால் தழைக்கும் எங்கள் குலம். அம்பிகை மைந்தனே நீ தருவாய் அடைக்கலம், அம்பிகை மைந்தனே நீ தருவாய் அடைக்கலம், அறம் எனும் கோட்டைக்கு அமைப்பாய் அடித்தளம், அறம் எனும் கோட்டைக்கு அமைப்பாய் அடித்தளம். நம்பினோர்க்கு நலம் தரும் நவநீதன் மருமகனே, நந்தி வாகனத்தில் வரும் சிவனாரின் திருமகனே. வம்பு வழக்குக்கெல்லாம் வைப்பாய் முற்றுப்புள்ளி, வடிவேலனை உன் தயவால் மனம் புரிந்தால் வள்ளி. வம்பு வழக்குக்கெல்லாம் வைப்பாய் முற்றுப்புள்ளி, வடிவேலனை உன் தயவால் மனம் புரிந்தால் வள்ளி. தெம்பினை உன்னால் பெற்று ஆடிடுவோம் துள்ளி, தெம்பினை உன்னால் பெற்று ஆடிடுவோம் துள்ளி. தெளிவும் பொலிவும் பெறுவோம் உன் திருநாமத்தை சொல்லி, தெளிவும் பொலிவும் பெறுவோம் உந்தன் திருநாமத்தை சொல்லி. நம்பினோர்க்கு நலம் தரும் நவநீதன் மருமகனே, நந்தி வாகனத்தில் வரும் சிவனாரின் திருமகனே. தும்பிக்கையானே துரத்து எங்கள் துயரத்தை, துணைவா உன் தயவாலே எட்டுவோம் புகழ் உயரத்தை. துணைவா உன் தயவாலே எட்டுவோம் புகழ் உயரத்தை. துணைவா உன் தயவாலே எட்டுவோம் புகழ் உயரத்தை. நன்றி, வணக்கம்.